நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது டுவெண்ட்டி போர் ஆன்மீக தமிழ்.
இன்றைய நாள் எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஆன்மீக தமிழில்.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்கழி பதினாறு புதன்கிழமை முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைய ராசி பலன்களை காண்போம். மேச ராசி நேர்களே, செயல்பாடுகளில் இருந்த தடைகளை அறிவீர்கள். நீண்ட நாள் சந்திக்க நினைத்தவரை சந்திப்பீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றமான சூழல்கள் உருவாகும். சாந்தம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறம். அஸ்வினி தடைகளை அறிவீர்கள். பரணி மகிழ்ச்சியான நாள். கிருத்திகை மாற்றமான நாள். ரிஷபம் ராசி நேர்களே, சகோதர வகையில் ஆதாயம் ஏற்படும். தந்தை வழியில் ஆதாயம் உண்டாகும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாகன பயணத்தில் கவனம் வேண்டும். தெய்வீக சிந்தனைகளை மேலோங்கும். முக்கிய பிரமுகர்களின் சந்திப்புகள் தொழில் வளர்ச்சிக்கு சாதகமாக இருக்கும். புகழ் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். கிருத்திகை ஆதாயகரமான நாள். ரோகிணி அந்யோன்யம் அதிகரிக்கும். மிருகசீரிஷம் சாதகமான நாள். மிதுனம் ராசி நேர்களே, எதிர்காலம் சார்ந்த கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளை அரவணைத்து செல்லவும். மருத்துவ செலவுகள் சிலருக்கு ஏற்படும். செயல்பாடுகளால் ஒரு சில விதமான அசதிகள் தோன்றி மறையும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். சிந்தனைகளை கவனம் வேண்டும். பணி சார்ந்த அலைச்சல்கள் மேம்படும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மிருகசிரீசம் கவலைகள் நீங்கும். திருவாதிரை அசதிகள் மறையும். புனர்பூசம் அலைச்சல்கள் மேம்படும். கடக ராசி நேர்களே, மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். நினைத்த காரியம் கைகூடி வரும். சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் மேம்பட்டு சமூக பணிகளில் சாதகமான சூழல் அமையும். குடும்பத்தாரின் ஒத்துழைப்புகள் மன திருப்தியை ஏற்படுத்தும். துணைவரின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். வியாபாரத்தில் லாபகரமான சூழல் ஏற்படும். நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறம். புனர்பூசம் தன்னம்பிக்கை பிறக்கும். பூசம் சாதகமான நாள். ஆயில்யம் லாபகரமான நாள். சிம்மம் ராசி நேர்களே, பணியிடத்தில் மதிப்புகள் மேம்படும். துணைவரிடத்தில் ஒத்துழைப்புகள் ஏற்படும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். ஆரோக்கியம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். விவசாயம் பணிகளில் ஆலோசனைகள் கிடைக்கும். விவாத போக்குகளை தவிர்த்து மேற்கொள்ளவும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை வேண்டிய நாள்.
அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் ஒத்துழைப்புகள் ஏற்படும். பூரம் சிந்தனைகள் மேம்படும். உத்திரம் மகிழ்ச்சியான நாள். கன்னிராசி நேர்களே, குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். தடைப்பட்ட சில பணிகளை முடிப்பீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் ஏற்படும். விதண்டவாதமான பேச்சுக்களை தவிர்க்கவும். பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உயர் அதிகாரிகளால் ஆதரவான இருப்பார்கள். சிந்தனைகள் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். உத்திரம் அனுசரித்து செல்லவும். அஸ்தம் முன்னேற்றமான நாள். சித்திரை ஆதரவான நாள். துலாம் ராசி நேர்களே, குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். வெளி உணவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. துறை சார்ந்த பணிகளில் அலைச்சல் மேம்படும். வியாபாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். கிடைக்க வேண்டிய சில வாய்ப்புகள் தாமதமாக கிடைக்கும். உயர் அதிகாரிகள் இடத்தில் அனுசரித்து செல்லவும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை வேறுபாடுகள் மறையும். சுவாதி அலைச்சல் மேம்படும். விசாகம் அனுசரித்து செல்லவும். விருச்சக ராசி நேர்களே, புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். நவீன கருவிகளை வாங்குவதற்கான சூழல் ஏற்படும். தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். தனவரவுகள் சாதகமாக இருக்கும். சுபகாரியம் முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த வேறுபாடுகள் மறையும். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் அறிமுகம் உண்டாகும். அனுஷயம் சாதகமான நாள். கேட்டை வேறுபாடுகள் மறையும். தனுசு ராசி நேர்களே, மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள். விலகிச் சென்றவர்கள் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபகரமான வாய்ப்புகள் உருவாகும். உழைப்பிற்குண்டான மதிப்புகள் கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சஞ்சலங்களால் சிறு சிறு குழப்பங்கள் தோன்றி மறையும். வருத்தம் மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மூலம் புரிதல் உண்டாகும். பூராடம் லாபகரமான நாள். உத்திராடம் குழப்பங்கள் மறையும். மகர ராசி நேர்களே, குடும்ப உறுப்பினர்களிடமிருந்த வேற்றுமை குறையும். பொன் பொருள் சேர்க்கை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். உயர் அதிகாரிகள் பற்றி புரிதல்கள் மேம்படும். சிறு கடன்களை அடைப்பீர்கள். இணையம் சார்ந்த துறைகளில் ஆர்வம் ஏற்படும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். உத்திராடம் வேற்றுமை குறையும். திருவோணம் புரிதல் உண்டாகும். அவிட்டம் ஆர்வம் ஏற்படும். கும்பம் ராசி நேர்களே, உறவினரிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். நெருக்கடியான சில சூழ்நிலைகள் சமாளிப்பீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கல்வி பணிகள் நிறைந்த ஆர்வமின்மை குறையும். கல்வி பணிகளில் இருந்த ஆர்வமின்மை குறையும். வேலை மாற்றம் சார்ந்த எண்ணங்கள் கைகூடி வரும். வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் அமையும். மறைமுகமான சில எதிர்பார்ப்புகள் வெற்றி கொள்வீர்கள். தனம் கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம். அவிட்டம் விட்டு கொடுத்து செல்லவும். சதயம் ஆர்வமின்மை குறையும். புருட்டாதி வெற்றிகரமான நாள்.
மீன ராசி நேர்களே, எதிர்கால தொடர்பான சில பணிகள் முடிப்பீர்கள். தன வருவாயில் இருந்த நெருக்கடிகள் குறையும். நெரு நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். இடமாற்றம் குறித்த எண்ணங்கள் உருவாகும். குறு தொழில் சார்ந்த முயற்சிகள் சாதகமாக வாய்ப்புகள் கிடைக்கும். மறைமுகமான எதிர்ப்புகள் விலகும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். பூருட்டாதி நெருக்கடிகள் குறையும். உத்திரட்டாதி மாற்றம் பிறக்கும். ரேவதி எதிர்ப்புகள் விலகும். அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.